Praise the Lord. God bless you. Happy New Year. கர்த்தர் இந்த புது வருஷத்தில் உங்களை மகிமையாக வெற்றியாக வாழ வைப்பார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்று வாழ்த்துகிறேன் கிறிஸ்துக்குள்ளாக. ஒவ்வொரு வருஷமும் தேவன் நன்மையால் கிருபையால் முடிசூட்டி நம்முடைய பாதைகள்லாம் உயர்த்தி நெய்யாய் பொழியப்பட்டு ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டு வருகிற தேவன் சீக்கிரத்தில் கண்மலை மேலே உங்களை கர்த்தர் நிறுத்துவார். இந்த நாளிலும் இந்த வருஷத்துக்குரிய வாக்குத்தத்தமாக ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சு பதினோராம் வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள்.
தேவ பிள்ளைகளே, இது யாக்கோபுக்கு தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்தம். இந்த யாக்கோபு தேவனுடைய நடத்துதல் பெறுவதற்கு சில வருடங்கள் அவன் காக்க வேண்டியதாக இருந்தது. தேவனுடைய நடத்துதல், சரியான நடத்துதலை பெற்றுக்கொள்வதற்கு சில காலங்கள் அவனுக்கு தேவைப்பட்டது. அதற்கு காரணமே அவன் சொந்த புத்தியில சுய முயற்சி முயற்சியில ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று யாக்கோபு விரும்பினதால் தான் காரணம். அவன் தன்னுடைய தகப்பன த சகோதரனிடத்தில் ஒருவேளை கூழை கொடுத்துவிட்டு சேஷ்டபுத்திர பாகத்தை கேட்கிறான். தன் தாயினுடைய ஒத்தாசையோடு நான் தான் ஏசா என்று ஏமாற்றி ஆசீர்வாதங்களை, சேஷ்டபுத்திர பாகத்தை ஆசீர்வாதத்தை தகப்பனிடத்திலிருந்து ஏசா என்று சொல்லி ஏமாற்றுகிறான். இதன் விளைவாக அவனை ஏசா கொன்று போடுவான் என்று சொல்லி பயந்து தாய் தந்தையினுடைய ஆலோசனையின்படி அவன் தன்னுடைய மாமன் ஊராகிய பாதாம் ஆராமுக்கு அவன் ஓட வேண்டியதாயிற்று. அவனுடைய தகப்பனும் அவனை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். ஆபிரகாம் சொன்ன வாக்குத்தத்தை அவனுக்கு சொல்லி அனுப்புகிறார். அப்படி போகும்பொழுது இது ஒரு பெரிய ஆபத்து. அவன் இங்க இருந்தால் அவன் கொல்லப்படுவான். அதனால தப்பித்து ஓடுகிறான். யாக்கோபுக்கு இது ஒரு பெரிய ஆபத்து, ஆபத்தான காலம். ஆசீர்வாதம் வாங்குறது முன்னாடி இதை சிந்திக்கல. ஆசீர்வாதத்தை வாங்கிட்ட பிறகு தகப்பனிடத்துல கொன்னு போடுவானேன்னு சொல்லி அவன் ஓடும் பொழுது ஒரு மாலை பொழுது இரவு நேரம் வந்து விட்டது. அந்த ஊர் பேர் லூஸ் என்ற ஊர். அதில் அவன் நித்திரை செய்கிறான். தேவன் அவனுக்கு தரிசனம் கொடுத்து ஏணி வானத்துக்கு பூமிக்கு வைக்கப்பட்டு தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமான காட்சிகளை கொடுத்து கர்த்தர் அவனை தேற்றி பலப்படுத்தி தைரியப்படுத்தி அனுப்புகிறார். நீ போகுமிடெல்லாம் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து நீ திரும்பி வர வரைக்கும் நான் சொன்னதை நான் கைவிடாமல் உன்னை கைவிடாதிருப்பேன், நான் சொன்னதை நிறைவேற்றுவேன் சொல்லி அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். அந்த வார்த்தையை வாசிக்க கேட்போம்.
அங்கே அவன் ஒரு சொப்பனத்தை கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவனுடைய தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
என்று கர்த்தர் பேசுகிறார். இந்த சொப்பனத்தை கண்டு எழுந்து அவன் ஒரு பேரை வைக்கிறான். அந்த லூஸ் லூஸ் என்ற ஒரு இடத்துக்கு பகுதிக்கு அவன் ஒரு பேரை வைக்கிறான். அந்த பேர் தான் பெத்தேல், தேவனுடைய வீடு என்று அர்த்தம். தேவனுடைய வீடு என்று அவன் பேரை வைத்து விட்டு அவன் போகிறான். எனக்கு அன்பானவர்களே, முதல் ஆபத்தை கடந்து கர்த்தர் தரிசனத்தை பெற்று தைரியப்பட்டு அவன் போகிறான். கர்த்தருடைய வழிநடத்துதல், கர்த்தருடைய தேவ பயத்தோடு இவன் கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடப்பானால் இந்த அலைச்சல், இந்த ஓட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்காது. கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி அவனை பலுக செய்வார், பெருக செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆனால் இவன் சொந்தமாக சுயமாக தன் சுய புத்தியில் அவன் போவதனால இத்தனை அலைச்சல் இருக்கிறது. அங்கே போய் அவன் ஏழு ஆண்டு காலம் தன் மனைவிக்காக வேலை செய்கிறான். பதினாலு ஆண்டு காலம், மொத்தம் இருபது ஆண்டு காலம் அங்கே லாபான் வீட்டில் வேலைக்காரனாக காணப்படுகிறான். மனைவிக்காக ஏழு ஆண்டு காலம் அவன் வேலை செய்தான். இப்படி இருபதுக்கு மேற்பட்ட வருஷங்கள் அங்கே இருந்தான். அவன் ஒரு சுதந்திரவாளியாக இருக்க வேண்டியவன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன், சுதந்திரவாளி, ராஜரீகமாக இருக்க வேண்டியவன். ஆனால் பாதாம் ஆறு ஆரானிலே தாய்மாமன் வீட்டில் அவனுடைய வேலைக்காரனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அவனுடைய கையின் பிரியாசங்களை ஆசீர்வதித்தார். இருபது ஆண்டு காலம் முடியும் பொழுது அங்கே ஒரு பெரிய ஆபத்து அவனுக்கு ஏற்படுகிறது. இது ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணுல பார்க்கிறோம். திடீரென்று லாபானுடைய எண்ணங்கள்லாம் மாறுகிறது, முகநாடி மாறுது. பிள்ளைகள், அவன் பிள்ளைகள் எல்லாம் பொறாமைப்படுறாங்க. என்ன திட்டம் போடுறாங்கன்னா, யாக்கோபு கிட்ட இருக்கிற ஆடு மாடெல்லாம் பிடுங்கி கொண்டு அவனை திருத்த வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை இங்கிருந்து நீ புறப்பட்டு போ என்று சொல்லி அவனை அனுப்புகிறார். வாசிக்க கேட்போம்.
லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபொழுது, அது நேற்று முந்திய நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டிருக்க கண்டான். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட உன்னோடு கூடனே இருப்பேன் என்றார்.
அங்கேயும் அந்த ரெண்டாவது அவன் பிளான் போடுறாங்க, புடுங்கின் திருத்த வேண்டும் என்று. அங்கேயும் கர்த்தர் அவனை தப்புவித்து நீ புறப்பட்டு போன்னு சொல்லும் பொழுது யாருக்கும் அவன் மாமாவுக்கோ மைத்துனர்களுக்கோ யாருக்கும் சொல்லாம தன் மனைவிகளையும் பிள்ளைகளையும் வேலைக்காரர்களையும் ஆடு மாடுகளையும் கூட்டிக் கொண்டு அவன் புறப்பட்டு விட்டான். இது இரண்டாம் ஆபத்துல கர்த்தர் அவனை தப்பிக்க வைத்தார். அதற்கு பின்பு அவன் பயணித்து கானானை நோக்கி வரும்பொழுது சேயீர் மலை தேசத்தில் இருக்கிற தன் சகோதரன் கேள்விப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் தன்னுடைய ஆடு மாடுகளையும் அழித்து விடுவான்னு சொல்லி பயந்து யாப்போக்கு என்ற ஆற்றங்கரையில தனித்து நின்று போராடி அழுது செபிக்கிறான். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் மேல ஒரு முத்திரை போடுங்க என்று. அப்பொழுதுதான் தூதனானவர் அவனோடு கூட போராடினார். விடையதுகு என்னை விட்டுவிடு என்று கேட்கும் பொழுது, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை விடமாட்டேன் என்று அவருடைய கால்களை கவி கொண்டு பிடித்து அவன் கெஞ்சிதனால் அழுததினால் அவன் தொடை நலம்பை சுளுக்க வைத்து அவனை விட்டு அவனை கடந்து சென்றார். ஆனால் போகிறது முன்னாடி உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு, ஏமாத்துக்காரன். அந்த பேர் உனக்கு வேணாம், இனிமேல் நீ இஸ்ரவேல், தேவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற ஒரு பேரை மாத்திரம் அவனை வச்சு விட்டு வைத்து விட்டு அவர் கடந்து சென்றார். அதனுடைய வாயிலாக, அந்த ஜெபத்தின் வாயிலாக, அந்த ஆசீர்வாதத்தின் வாயிலாக அண்ணனை அண்ணன் அவனோடு சமாதானமாக நான் விரோதங்கள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி அழுது அன்பை செலுத்தி கொண்டார்கள். ஏசா அவனுக்கு ஒரு நல்ல சகோதரனாக, அன்பான சகோதரனாய் சமாதானமாக கர்த்தர் உதவி செய்தார். இதோ அவனுக்கு ஒரு மூன்றாம் ஆபத்து என்று சொல்லுகலாம். இதற்கு பின்பு கானானுக்குள்ள பிரவேசித்த அவன் சீகேமில தீனாள் தன் மகளுடைய பிரச்சனையினால தீட்டுப்பட்டு போனால் தீட்டுப்படுத்தின அந்த அந்த ஊர் மக்கள், ஆம், கானான் தேசத்தில் உள்ள சீகேம் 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 தான் அவங்க அப்பா பேர். சீகேமுடைய பையன் அவளை தீட்டுப்படுத்திட்டான் என்ற பிரச்சனையில யாக்கோபு பிள்ளைகள் அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆண்களையும் வெட்டி விழுத்தி அதன் விளைவாக தன்னுடைய குடும்பத்தை அழித்து விடுவார்களே, நான் கொஞ்சம் பேராச்சே, அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, எமோரியர்கள் குடும்பத்தார் அதிகமாக இருக்கிறாங்களே என்று கே தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு கொடிய பயங்கரமான வாதைகளை கட்டளையிட்டு இவங்களை எதிர்க்காதபடிக்கு தேவன் துணை செய்து இவர்களுக்கு யாக்கோபும் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தி, எழுந்து உங்களை சுத்தம் செய்து கொண்டு நீங்கள் பெத்தேலுக்கு போங்கள், உன்னை நான் சந்தித்த இடத்துக்கு போய் பலிபீடத்தை கட்டி அங்கே தொழுது கொள் போ என்று தேவன் கட்டளையிட்டார்.
ஆனால் யாக்கோபு இந்த நான்காம் ஆபத்திலும் தேவன் அவனை காப்பாற்றி அவன் குடும்பத்தோடு புறப்படும் பொழுது குடும்பத்தாரை எல்லாரையும் சேர்த்து வேலைக்காரங்க மனைவி எல்லாரையும் கூப்பிட்டு, தேவனுக்கு பிரியமில்லாத உங்கள் தகப்பன் பாதான் ஆராமில் இருந்த விக்கிரகங்களோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை இங்கே கொண்டு வாங்க என்று அனைவரிடத்திலும் சொன்னான். அப்பொழுது சொரூபங்கள், பொன் விக்கிரகங்கள், காதணிகள், அந்த நாட்டில் இருக்கிற வஸ்திரங்கள், வினோதமான கேவலமான வஸ்திரங்களெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து எல்லாத்தையும் மாற்றி அமைத்து இந்த பொன் விக்கிரங்களெல்லாம் ஒரு கருவாலி மரத்தின் கீழாக யாக்கோபு புதைத்து போட்டு சுத்திகரித்து அதன் பின்பு அவன் பெத்தேலுக்கு போகிறான். வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊரருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான்.
இது சுத்திகரிக்கப்பட்டு பின்பு பெத்தேல், தேவன் தன்னை சந்தித்த லூஸ் என்ற பெத்தேல் இடத்திற்கு அவன் சென்று பலிபீடத்தை கட்டி பலி செலுத்துகிற நேரத்தில் இவன் கெஞ்சி கதறினான். யாப்போக்கு ஆற்றங்கரையில போராடினான் அங்கே. ஆனா அங்க போராடலை, கதறலை, தேவனை இறங்கினான். காரணம், சுத்திகரிக்கப்பட்டது, பலி செலுத்தினார்கள், தேவனை தொழுதார்கள், தேவனுக்கு பயந்த குடும்பத்தாராய் மாறினார்கள். தேவனை இறங்கி வந்து அப்பொழுது கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான் இந்த முப்பத்தஞ்சு பதினொன்னுல நம்ம படித்தோம். தேவனே கொடுத்தது, கெஞ்சியோ போராடி வாங்கினதல்ல. தேவன் அவன் மேல் வைத்த ஆசீர்வாதங்களை வாக்குதத்தமாய் அந்த குடும்பத்தாருக்கு தேவன் கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாம் அனைவரும் வாக்குதத்தத்தின் பிள்ளைகள் தான். வாக்குதத்தங்கள் உங்க தலைமையிலையும் என் தலைமையிலையும் கூட இருக்கிறது. ஒருவரையும் தேவன் அற்பமாக எண்ணி படைக்கவில்லை. ஒருவருக்கு மாத்திரம் வாக்குதத்தம் சொந்தம், இன்னொருத்தருக்கு இல்லை என்று அல்ல. எல்லாருக்கும் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குதத்தங்கள் அனைவருக்கும் சொந்தம் என்று நாம் வாசிக்கிறோம். கலாத்தியர் மூணு பதினாலுல சொல்லும் பொழுது,
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று.
விசுவாசத்துல பெற முடியாக ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதம் விசுவாசத்தால் புறஜாதி நமக்கும் அது சொந்தமாக இருக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த வாக்குதத்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பெறுவதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
இன்னும் குறை குற்றங்களோடவோ அந்நிய தெய்வங்களோடவோ கலாச்சாரங்களோடவோ உலக ஆசை இச்சைகளோடவோ இருந்தால் யாக்கோபு இருபது ஆண்டு காலம் அலைச்சல் பட்டு அலைந்து திரிந்தது போல காணப்படும். என்றைக்கு அவன் குடும்பத்தை சுத்தம் பண்ணி கர்த்தருக்கு பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொண்டானோ அப்பொழுது தேவனே அங்கே இறங்கி வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி தேவ ஆசீர்வாதம் வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயந்த ஒரு நடக்கை, ஒரு சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவேதான் எபிரேயர் ஆறு பதினொன்னுல எபிரேயர்ல எழுதும் பொழுது பவுல் சொல்லுகிறார், வாசிக்க கேட்போம்.
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுபவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம்.
ஜாக்கிரதையா இருக்கணும். வாக்குத்தத்தங்கள் நம்ம பெற போறோம், அது நிறைவேற போகுதுன்னா இதுக்கிடையில உங்க சொந்த இஷ்டத்தையோ உங்க சுபாவத்தையோ அல்லது பாவத்தினுடைய காரியங்களுக்கோ ஆசை இச்சைகளுக்கோ இந்த லௌகிகத்துக்கோ ஆடம்பரமான அலங்கரிப்புகளுக்கும் ஓடிடக்கூடாது. கர்த்தருக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள போகிற நாம் ஜாக்கிரதையாக தேவனுக்கேற்ற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டியது மிக அவசியமானது. பரிசுத்த வாழ்க்கை மிக அவசியமானது. விசுவாசமாய் கர்த்தர் சமூகத்தில் இருக்க வேண்டியது அவசியமானது. விசுவாசத்தில் உள்ள பிள்ளைகள் யாவரும் எப்பொழுதும் ஜெபிப்பார்கள். ஜெபிக்கிறவர்களிடத்தில் விசுவாசம் உண்டு. விசுவாசம் இருக்கிறதுனா ஜபம் ஜபம் பண்ணுவார்கள் என்று அர்த்தம். ஜபமே பண்ணலைன்னா விசுவாசம் செயல்படாது. உன் மனதுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை வீணாய் போகும். ஜெபிக்கிறவர்கள் விசுவாசத்தை பெறுவார்கள். விசுவாசம் உடையவர்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் விசுவாசத்தில் உண்டாயிருக்கிறது என்று கலாத்தியர் மூணு பதினாலுல நம்ம வாசித்தோம் வாசித்தோம். ஆண்டவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்மிடத்துல இல்லாத ஒன்றை தான் தேவன் சொல்லுவார். யாக்கோபுக்கு சொல்லும் பொழுது நீ பலுகி பெருகுவாய், அநேக ஜாதிகள் உன்னிடத்தில் ஆசீர்வதிக்கப்படும், ராஜாக்களும் தோன்றுவார்கள் என்று சொன்னார். ஆனால் அங்க அவன் ரொம்ப ஒரு நாடோடி கூட்டமாக தான் இருக்கிறாங்க, ஏழ்மையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் தேவன் சொல்வது உண்மையானது, வர நாட்களில் நிறைவேறும். கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அதுதான் ரோமர் பதினா நாலாம் அதிகாரம் பதினேழுல நாம் வாசிக்கிறோம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அடை அழைத்திருக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
ஒரு குழந்தையும் இல்லை, அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனா இருப்ப, உன் சந்ததி கடல் கரை மணலை போல இருக்கும், வானட்சத்தின் நட்சத்திரத்தை போல இருப்பார்கள் உன் சந்ததி என்று அவனுக்கு வாக்கு கொடுத்தார். இல்லவே இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லும் போது ஒன்றும் இருக்காது உனக்கு, எந்த ஆதாரமும் இருக்காது. இது நிறைவேறுவதற்கு இது முடியுமா என்ற சந்தேகம் தான் நம்ம அனைவருக்கும் வரும். ஆனால் தேவஜனம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள எப்பவுமே பாத்திரவான்களாய் இருக்கும்படியாக நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பாத்திரமா இருக்க வேண்டும் என்று வேதத்தில் பல இடங்கள்ல சொல்லுகிறது. அதில் ஒன்றை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
பாத்திரவான்களா நடந்து என்று எந்த நிருப எபேசியர் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் மீண்டும் வாசிங்க.
எபேசியர் நாலு ஒன்று.
அதை
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
அவர் கொடுக்க போறத நிறைவேற்ற போறதுக்கு முன்னாடி நாம் தகுதி உள்ளவர்களாய் பாத்திரம் உள்ளவர்களாய் மாற்றிக்கொள்ளுவோம். எப்படிப்பட்ட நாம் எல்லாரும் தேவனுடைய பார்வையில செல்ல பிள்ளைகள் தான். உங்களை தெரிந்து கொண்டார், அவருடைய பற்றி அறிவை உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களை இந்த இருபத்தஞ்சில் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், எல்லாம் செய்வார். ஆனாலும் நம்முடைய தேவன் எவ்வளவு நம்ம நேசித்தாலும், நாம் அவருடைய பார்வையில் அவருக்கு ரொம்ப செல்ல பிள்ளைகளாய் இருந்தாலும், யாக்கோபை ரொம்ப நேசித்தாலும், நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன், சத்தியத்தின் தேவன், பரிசுத்தத்தின் தேவன். அதன்படிதான் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆகவே தேவ சித்தமின்றி, தேவ சித்தம் இல்லாமல் நாம் ஒன்றையும் பெற முடியாது. தேவ சித்தத்தோடு தான் நாம் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவேதான் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல இப்படியாக எழுதுகிறார். வாசிக்க கேட்போம்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது.
தேவ சித்தத்தை செய்யுங்கள் தேவ பிள்ளைங்களை. தேவ சித்தம் செய்யும் போது சில நேரத்துல உங்களுக்கு நஷ்டம் வரலாம், தோய்வு வரலாம், அல்லது சத்தியத்தில் நீங்க நடக்கும் பொழுது அநேகர் உங்களை பகைக்கலாம், உறவுகள் உங்களை இல்லை என்று சொல்லிட்டு போகலாம், நண்பர்கள் உங்களுக்கு நேசிக்காம போகலாம். பரவாயில்ல, தேவ சித்தத்தின்படி செய்யுங்க. அவருடைய வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். தேவ ஜனமே, கர்த்தர் நல்லவர். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒன்று நம்மை நோக்கி வருகிறது என்றால், உங்களுக்கு ஒன்றை சொல்வார் என்றால், அந்த நேரத்தில் எந்த மூலப்பொருளும் தேவையில்லை, எந்த ஆதாரமும் தேவையில்லை. தேவ வார்த்தையினாலேயே அது கிரியை உண்டாக்கக்கூடிய, உயிர்ப்பிக்கக்கூடிய, படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது தேவனுடைய வார்த்தை. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பதினொன்னுல சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தை ஒன்றும் சும்மாய் திரும்பாது.
வாசிக்க
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் நான் அதை விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும்.
செய்யும். நான் விரும்பின காரியத்தை உன் குடும்பத்துல உன் வாழ்க்கையில அது செய்யும் என்று உன் அதாவது கிரியை நடப்பிக்கக்கூடிய வல்லமை உள்ளது, சிருஷ்டிக்கக்கூடிய வல்லமை உள்ளது தேவனுடைய வார்த்தை. அது மனிதனுடைய வார்த்தையை போல ஒரு கவிதை அல்ல, ஜீவனுள்ள வார்த்தை என்று யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூணாம் வசனங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. அது ஜீவனும் உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தையாம் இருக்கிறதாம்.
ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பெற்று நாம் முன்னேறுவதற்கு யாக்கோபை போல ஒரு பெரிய ரவுண்டு இருபத்தி ரெண்டு வருஷம் சுத்த தேவையில்லை. கர்த்தருக்கு பயந்து நடங்குங்க. அவர் சொல்ற ஆலோசனையில போங்க, நீதியில போங்க, சத்தியத்துல போங்க, ஜபத்துல தரித்திருங்க, விசுவாசிங்க, பொறுமையா இருங்க, காத்திருங்க. கர்த்தர் அதை நிறைவேற்ற தொடங்குவார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பார் ஜெபிச்சுன்னு இருக்கும்போது. அந்த ஆலோசனை இப்படி நீங்க செய்தால் போதும், கிரியை செய்தால் போதும், விசுவாசத்துல ஒரு படி எடுத்து வச்சால் போதும், மீதியெல்லாம் கர்த்தரே எடுத்து வைத்து உங்களை ஆசீர்வதித்து நிரப்ப வல்லவர். ஆகவே வருகிற இருபத்தஞ்சு நீங்கள் பலுகி பெறுகிற ஆண்டு. உங்கள் விசுவாசம் உங்கள் குடும்பத்தை பற்ற போகிறது. உங்களுக்கு தேவன் செய்த நன்மை இன்னும் பலதாய் பெருக போகிறது. உங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாய் வளரப் போகிறது. உங்களுடைய சின்ன கொஞ்சம் பிசினஸ், சின்ன ஆசீர்வாதம் அது பல ஆயிரமாய் மலரப் போகிறது. கர்த்தருடைய வார்த்தை அதை செய்யும். கர்த்தருடைய வார்த்தை அதை செய்யும். நீங்க பலுகி பெரு அப்படின்னா இங்கிலீஷ்ல பி ஃப்ரூட்ஃபுல், பலன் பலனை கொடு, கனியை கொடு, நீ அபிவிருத்தி ஆகிக்கொண்டே இருப்பாய். பெருகுவாய் என்பது அபிவிருத்தி ஆகினே இருப்பாய். கர்த்தருக்கு பிரியமாய் கனியை கொடு, கர்த்தருக்குள் வாழு, கர்த்தர் உன்னை பெருக செய்வார், உன்னை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது இந்த ஆண்டு வரைக்கும் இருந்த நிலைமையோட வருகிற ஆண்டு நீங்கள் சுபிட்சித்து வெற்றியாய் நிறைவாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம், அந்த பக்தி, அந்த ஜெப வாழ்க்கை இதுவரைக்கும் இல்லாத உங்கள் குடும்பத்தார், கூட பிறந்தவங்க, தாய் தகப்பன், உங்கள் ஊர் கிராம மக்கள், நீங்கள் காண்கிற அநேகர் இடத்துல அந்த விசுவாசம் போய் சேரத்தக்கதாய் உங்களை அநேகருக்கு ஒரு விசுவாசத்தை பெருகத்தக்கதாக, பலன் அளிக்கத்தக்கதாக, உங்கள் மூலமாக இருந்து ஆண்டுடைய நன்மை அவங்களிடத்தில் வரத்தக்கதாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே பெருக போகிற வருஷம், ஆசீர்வதிக்கப்பட போகிற வருஷம், பல தனையாய் கர்த்தர் நமக்கு நன்மையை தரப்போகிற வருஷம் என்று கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து யாக்கோபுக்கு தேவன் இந்த வார்த்தையை சொல்லி மீண்டும் பெத்தேலிலே அவனை சந்தித்து அவனை வாக்குத்தத்தம் செய்து உன்னை நீ நீ பலுகி பெருகுவாய் என்று அவனுக்கு கட்டளையிட்ட அந்த வார்த்தை உங்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பலுகி பெருகுவாய் என்று ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வெற்றி அடைய செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். Happy new year. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.